ஸோ வணக்கம் மக்களே, after all the struggle SIR 2026இல் உங்கள் நேம் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஈஸியாக செக் பண்ணுற வழி வந்துருச்சு. நிறைய வெப்சைட்ஸ் சொல்லியிருக்காங்க, எலக்ட்ரல் ரோல்ஸ் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு voters.eci.gov.in அப்படிங்கிற வெப்சைட்க்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் search your name in voter list அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கனாலும் பண்ணிக்கலாம். டவுன்லோட் எலக்ட்ரல் ரோல் அதையும் பண்ணிட்டீங்கனாலும் பண்ணிக்கலாம். இல்லை எபிக் டவுன்லோட் அப்படிங்கிறது பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எதை வேணால் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய நேம் வந்து SIR 2026இல் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து search your name in voter list அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த ஓப்பன் ஆகிற விண்டோவில் உங்களுக்கு எந்த டீட்டெயில்ஸுமே கொடுக்க வேண்டியதில்லை. உங்களுடைய எபிக் நம்பர் மட்டும் கொடுத்தா போதும். எபிக் நம்பர்னா நார்மலாக டபிள்யூல ஸ்டார்ட் ஆகு, எஃப்ல ஸ்டார்ட் ஆகு, சிலருக்கு இசட்ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே எபிக் நம்பருங்கிறது வந்து நீங்கள் நார்மலாகவே ஃபில் பண்ணியிருப்பீங்க. SIR fill பண்ணும் போதே ஃபஸ்ட்டு மேலேயே இருக்குது எபிக் நம்பருங்கிறது. ஸோ அது ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த எபிக் நம்பரை கொடுத்துட்டு உங்களுடைய ஸ்டேட்டுங்கிறத தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த கேப்ஷா கொடுத்துருக்காங்களே, அந்த கேப்ஷா கொடுத்துட்டு சர்ச் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஓட்டர் வந்து EPIC number, name, age, relative name, state, district, உங்களுடைய அசம்பிளி கான்ஸ்டியூஷன், எங்கே ஓட்டு போகிறீங்களோ அந்த பூத்தோட டீட்டெயில்ஸு, போலிங் ஸ்டேஷன், இது ரெண்டுமே ஒன்று தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு வந்து அந்த பூத் நம்பர் மாறி இருக்குது. ஸோ அதை செக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி சிலருக்கு வந்து பார்ட்டோட சீரியல் நம்பர்ஸும் மாறி இருக்குது. இன்னுமே நீங்கள் வியூ பண்ணணும், இன்னும் டீட்டெயில்ஸாக வியூ பண்ணணும் அப்படின்னா வியூ டீட்டெயில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸை மறுபடியும் காமிக்குது. ஸோ இது எல்லாமே வந்து முதல்ல அப்டேட் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ வந்து 2026இல் 2025ல், அதாவது SIR முடிஞ்சதுக்கப்புறம் என்ன இருக்கோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்லோட் ஆயிருக்கு. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். இங்கேயே நீங்கள் Form 6 இருக்குது. Form 8 வந்து நீங்கள் ஷிஃப்டிங் பண்ணணுன்னா Form 8 ஃபோன் ஃபில் பண்ணிக்கலாம். Form 7 கொடுத்து ரிமூவ் கொடுக்குறனா கொடுத்துக்கலாம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாரோட Voter ID வேணாலும் உங்கள் லாகின்ல போய் பண்ணினாலும் பண்ணிக்கலாம். இது லாகின் கிரியேட் பண்ணியும் பண்ணலாம், லாகின் கிரியேட் பண்ணாமல் பண்ணலாம், ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பூத்தோட ஹோல் ஓட்டர் லிஸ்ட்டையும் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டவுன்லோட் எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த இதை செலக்ட் பண்ண போகிறீங்க, தமிழ்நாடு இங்கேயே கொடுத்துருப்பாங்க எந்த ரிவிஷனுக்கு அப்புறம் நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது. நம்ம 2025 26க்கு அப்புறம் தான் இயர் ஆஃப் ரிவிஷன் வந்து 2026னே கொடுத்துட்டாங்க. SIR Draft Roll 2026 இங்கே டிராஃப்ட் ரோல் மட்டும்தான் இருக்குது. அதனால இது கொடுத்துட்டு என்ன டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துட்டு என்ன அசம்பிளி கான்ஸ்டியூஷன் இந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அசம்பிளி கான்ஸ்டியூஷன் வரும். ஸோ அதில் நீங்கள் என்ன கான்ஸ்டியூஷனோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன லாங்குவேஜுங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் கொடுத்துக்கலாம். இதில் உங்கள் பூத் இருக்கா அப்படிங்கிறத கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். ஸோ இதில் உங்கள் பூத் இருந்துச்சு அப்படின்னா பூத் நம்பர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா டைரெக்டாக பூத் நம்பர் அடித்து அந்த பூத் நம்பரை செலக்ட் பண்ணி இங்கே டவுன்லோட் செலக்டட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி இந்த கேப்ஷாவை ஃபில் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த கேப்சா ஃபில் பண்ணிவிட்டு டவுன்லோட் செலக்டட் பிடிஎஃப்ஸ்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் டவுன்லோட் ஆயிருது. என்னதான் இருந்தது இது டவுன்லோட் ஆயிருது. இங்கே டவுன்லோட் ஆனது இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி ஃபுல் இதை டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். ஒரு ஓட்டர் லிஸ்ட் ஃபுல் டீட்டெயில்ஸுமே பார்த்துக்கலாம். இது டிராஃப்டட் லிஸ்ட். இதோட சம்மரியுமே வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. உங்கள் பூத்தில் எவ்வளோ ஓட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து சம்மரியாக வந்து லாஸ்ட் பேஜில் கொடுத்துருப்பாங்க. ஸோ பட்டியலில் அடிப்படை மொத்தம் ஆண்கள் எவ்வளவு, பெண்கள் எவ்வளவு, மூன்றாம் பாலினத்தினர் இருக்கிறாங்களா, மொத்தம் எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்களே டவுன்லோட் பண்ணி நீங்களே பார்த்துக்கலாம். இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ வர நியூஸை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். மறக்காமல் நம்மளுடைய Whatsapp சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவியை நம்ம சேனலுக்கு பண்ணலாம். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.